Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகம் நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காரு. அங்கே வர சிவா ஆறுமுகத்துக்கு ரொம்ப ஆறுதலாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் காரணம் வந்து இந்த சாராயம் குடிச்சது தான், அது நீ செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் வள்ளி வந்து காசுக்காக ஒரு வேளை இந்த மாதிரி செய்யலாம், நம்ம விசாரிச்சோம்னா எல்லாம் தெரிஞ்சு போயிடும், நீ கவலைப்படாத, இருந்தாலும் பெரியமா நம்பலனாலும் பைரவி உன் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் காரணம் என்னன்னா இந்த மாதிரி பிரச்சனை தான், இருந்தாலும் பைரவி உன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கிட்ட ரொம்ப ஆறுதலாக பேசினது இல்லாமல் இப்போ சஞ்சய் கிட்ட நம்ம சொல்லி விசாரிக்க சொல்லலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆறுமுகம் மனசுக்குள்ளார் மைண்ட் வாய்ஸில் சொல்லிட்டு சிவா போனதுக்கப்புறம் மைண்ட் வாய்ஸில் என்ன ஆறுமுகம் நினைக்கிறாங்கன்னா, உண்மையை வந்து வள்ளி சொன்னாலும் சஞ்சய் வந்து அதை உண்மையை சொல்ல விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலில் பார்த்தா அங்கே செழியன் வந்து தலையில் கட்டெல்லாம் போட்டுட்டு வெளியில் வராரு. இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து நேராக இங்கே காயத்ரிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்டு காயத்ரி அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கு தான் பார்த்தா எசைக்கு நடந்து செஞ்சார், நான் வந்தனால நான் இந்த மாதிரி அடிச்சு போட்டாருங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளார நிறைய உண்மைகளை பேசிடுறாங்க. இதில் என்ன இப்போ ஒரு சின்னதாக ஒரு டவுட் அப்படின்னா, இவ்வளோ உண்மை இங்கே பேசுனதுக்கு அவர் பைரவி கிட்ட போலீஸ்கிட்ட சொல்லியிருந்தாவே முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி செஞ்சதெல்லாம் வந்து எசைக்கு தான் அப்படின்னாவே இந்த கேஸே க்ளோஸ் ஆகிடும், ஆளை தூக்கி உள்ளே வச்சிடலாம். ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. சரி, அந்த கதையை விட்டு கதைக்கு வருவோம். அடுத்து நம்ம ப்ரொமோவில் பார்த்தா அந்த ரொம்ப பெரிய ஒரு எமோஷனலான ஒரு மூமெண்ட் வருது. என்னன்னு பார்த்தா இப்போ சிவாவும் சிந்துவும் காரில் போகிறாங்க. நிறைய ஜாலியாக நல்ல விஷயங்கள் பேசிட்டு போகிறாங்க. ஆறுமுகம் இந்த நடந்த விஷயம், அந்த வள்ளி இந்த விஷயத்தை பற்றியும் பேசிட்டு போகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கிற விஷயம்லாம் பேசிட்டு போகிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம்னா ஆறுமுகம் சோகமாக உட்காந்துருக்காரு. இப்போ பைரவி வந்து நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வேட்டி சட்டெல்லாம் கொடுத்து நீ மில்லுக்கு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆறுமுகம் எமோஷனலாக பேசுகிறாரு. அடுத்து பைரவி வந்து மைண்ட் வாய்ஸில் இருக்கிறதெல்லாம் பேசுகிறாங்க. அது ஒரு சூப்பரான ஒரு ரொமான்ஸ் கலாட்டா போகுது. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா சிவா சிந்துவை காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போகும்போது இப்போ சிந்து வந்து பூ கேட்குறாங்க, சிவா பூ வாங்க போகிறாரு. போயிட்டு வரும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அதான் அந்த அதை ஏற்கனவே ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அவங்க வந்து ஏற்பாடு பண்ண மாதிரி தான் தேவராஜன் அவங்க அவங்க வந்து சினேகாவோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து ஏற்பாடு பண்ண அந்த ரவுடி வந்து கார் வச்சு சிவா மேலே இடிச்சு விட்டுறாரு. அதனால் வந்து சிவா கீழே விழுந்துடுறாரு. சிந்து பதறி போகிறாங்க. பார்த்தா நிறையா காயமாயிடுது. அடுத்து அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா அவரை ஹா ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோவில் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இப்போ சிந்துக்கிட்ட பேசிக்கிட்டு தான் போகிறாங்க, ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி. இடையில பார்த்தா அந்த ரவுடி தேவராஜனுக்கு ஃபோன் பண்ணி பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதோட இங்கே வந்து சிந்து வந்து ஆட்டோவில் சிவாவை கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப அழுதுகிட்டே போகிறாங்க. ஆனால் சிவா பேசிக்கிட்டு தான் போகிறாரு. போனதுக்கப்புறம் என்ன நடக்கும், அதாவது நிறைய சீரியலில் நம்ம பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரி பார்த்தோன்னா இப்போ சிவா சிவாவால் எது முடியாதுங்கும் போது படுத்த படுக்கையாக இருக்கிறாருன்னா சிந்து தான் பார்த்துக்குவாங்க ரொம்ப பாசமாக அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதில் எமோஷனலான ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீ பூ வாங்கி கொடுக்கறது சாமிக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சிந்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. சிவா அதுக்கு சமாதானம் தான் சொல்கிறாரு. கண் கலங்க வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் அடுத்து என்ன கதையை கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.